அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டேன். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான்.
ஏய் ஓய், உன் பேர் என்ன? அஃப்ராவா? உங்க அம்மா பேர் என்ன? ம், உங்க அத்தா பேரு? உங்க அத்தா பேரு? போ போ, அத்தா பேர் சொல்ல மாட்டியா? என் அத்தாப்பா. ஆ, அப்போ உங்க அத்தா பேர் என்ன? ஆ ஆ சொல்ல மாட்டில? எங்க அத்தாப்பா. என் அத்தா. எங்க அத்தா. எங்க அத்தா. எங்க அத்தா. எங்க அத்தாப்பா. கண்ணு கண்ணு காமிங்க எல்லாருக்கும். கண்ணு. நான் அம்மாவை ஏய் ஏய் சொல்ற? ம், பேசாதையா? ஏன்? என்ன வேணும்? பலூனா? அஃபீன் அக்கா வந்து என்ன சொல்லுவ? என்ன சொல்லுவ? சாரி அக்கா அப்படி சொல்லணும். ம், அப்போ அழுகுவேன் அம்மா. போ, நீ பேசாத போ.
அஃப்ரா குட்டியோட கொஞ்ச நேரம் பேசி முடிச்சாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி பேசுகிறது க்யூட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மாஷா அல்லா, பாப்பா வந்துட்டு இப்போ நல்லாவே பேசுகிறாங்க. ஜாயின் பண்ணி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுகிறாங்க. அஃப்ரா குட்டியோட ஏஜ் வந்துட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க. அவளுக்கு வந்துட்டு ஒன்றே முக்கால் ஆயிருச்சு. சீக்கிரமாக டூ இயர்ஸ் ஆயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டல்லாக இருந்துச்சு. கோல்டு இருக்குது, பட் வந்துட்டு ஃபீவர் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு நம்மளோட ரெண்டு ஃபேனோட நேம் சொல்ல போகிறேன். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தௌஃபிகா. அவங்க நம்ம வீடியோவை பார்ப்பாங்களா? நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் குட்டீஸ் குட்டீஸாக இருக்காங்க. நான் வந்துட்டு குட்டீஸ்க்கு ஃபேனாக இருப்பேன் போல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி, அவங்க வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது. அவங்க நம்ம வீடியோ பார்க்குறாங்களா? கேட்கும் போதே நல்லா இருக்கு. அப்புறம் என்ன என்ன சொல்கிறது, என் வீடியோ பார்த்தா அப்படியே வெக்கப்படுவாங்களா? அவங்க அம்மா வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உன் வீடியோ பார்த்தாலே என் பையன் வந்துட்டு வெக்கப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாஷாலா, ரொம்ப க்யூட்டாக இருக்குது கேட்கும் போது. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெருநாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? மாமி பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டேன். மாமி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு அஃப்ரீனாத்தா வந்துட்டு எங்களுக்கு இஃப்தார் பாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான். இதெல்லாம் கேட்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இஃப்தாருக்கு எதுவுமே ரெடி பண்ண தேவையில்ல. அஃப்ரீனத்தா வந்துட்டு இஃப்தார் பாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுக்கு சேலரி வந்திருக்குமா, வீக்லி ஒன்ஸ் தான் சேலரி கொடுப்பாங்க. அந்த டெலிவரி ஜாப் பண்ணுறதுல வந்துட்டு வாரம் ஒரு நாள் தான் சேலரி கொடுப்பாங்க. பண்ணுறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை தான் வரும். அதே மாதிரி அஃப்ரீனத்தாக்கு நேற்று வந்துருச்சு. அவங்க அம்மா, அத்தா, தங்கச்சிக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுக்க காசு அனுப்பணும்ல. ஏன்னா நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டோம், அவங்களுக்கும் அனுப்பணும்ல. அதனால் அது அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அவ்வளோதான். இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இஃப்தார் பாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதனால நமக்கு இஃப்தாருக்கு ரெடி பண்ணுற வேலை இல்லை. ஜூஸ் மட்டும் போட்டு வைக்க சொன்னாங்க. ஏன்னா ஜூஸ் அதில் அவ்வளோவா இருக்காதுல்ல, அதனால ஜூஸ் மட்டும் போட்டு வைமான்னு சொல்லியிருக்காங்க. அஃப்ரீன் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு ரெண்டு ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம்ல, இன்னைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். எங்கள் மச்சி வந்துட்டு வீராஸ் போயிருந்தாங்களா, வரும்போது எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு அப்படியே பார்க்கலாம். நிறைய பேர் வந்துட்டு ரெசிபி video போட சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் போடுறேன். நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ப்ராப்பராக video எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கனாலே நான் நாலு மணிக்கு மேலே தான் வந்துட்டு video எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் கொஞ்சம் டைம் கிடைக்குமே. எல்லாருக்கும் தெரியும்ல, நோம்பு டைமில் வந்துட்டு கொஞ்சம் பிஸியாக இருப்போம்ல. நாலு மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். மற்ற ஒர்க் எல்லாமே நாலு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே நோம்பு டைமில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அதுவும் குட்டீஸ் வேறு இருக்காங்கல்ல, அவங்களையும் பார்த்துக்கணும்ல. அது நம்ம அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரா குட்டி அஃப்ரின் பாப்பாக்கெலாம் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. என்ன சொல்கிறது, நம்ம போகும்போதே கேட்பாங்க நிறைய பேர், நீங்கள் அஃப்ரின் அம்மாவா, அஃப்ரா அஃப்ரா குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மாஷாலா அது மாதிரிலாம் அது மாதிரி நல்லா இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு இன்னும் நம்ம வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்துட்டு மேலே மேலே கொண்டுட்டு போவோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம சேனலும் ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆயிடுச்சு. சீக்கிரமாக சேலரி வந்தோடனே சேலரி video போடுவோம். அது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எல்லாருக்குமே இருக்கும்ல, நம்ம ஒன்று பண்ணுவோம், அதில் வந்துட்டு அச்சீவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்குமே, நம்ம ஒன்று பண்ணுறோம், சரி பண்ணுறோம், ஆனால் அதில் வந்துட்டு கண்டிப்பாக ஒன் டைமாவது அச்சீவ் பண்ணிவிட்டு அதை விட்டுட்டா கூட பரவாயில்ல, ஆனால் அதை வந்துட்டு அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அப்படின்னு அதை தான் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு நூறு டாலர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த தெரு என்ன வேலை, இந்த வீடு என்ன வேலைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி ஹாப்பினஸ் தானே. அவங்களும் என்கரேஜ் பண்ணுறாங்க இப்பெல்லாம். எப்படி சொல்கிறது, நானே video எடுக்காமல் எப்பயாவது நான் சே என்ன சொல்கிறது சோகமாக இருந்தேன்னா என்ன video எடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம ப்ராப்பராக video எடுத்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கு வந்துட்டு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்துட்டு ஒழுங்காக வந்துட்டு யூஸ் பண்ணுவோம் இன்ஷால்லா. நம்ம அஃப்ரின் பாப்பாக்கு என்ன ட்ரெஸ் வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். டைம் கடற்கடன்னு ஓடிட்டு இருக்கேன், ஏன்னா கீழே போகணும். அவ்வளோதான் பாருங்களேன், நான் பேர் மறந்தாலும் மறந்துடுன்னு சொல்லிட்டு கையில் எழுதி வச்சிருக்கேன். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெமரி பவர் தான் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே போகிறதுக்காக திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு எடுத்தது. ரொம்ப அழகாக இருக்கும். இது கருப்பு கலர் இல்லை, ஒரு மாதிரி மெஹந்தி க்ரீன் இருக்கும்ல, அந்த க்ரீனு.
பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சுடிதார் மாதிரி, ஃபுல் சுடிதார் தான், சுடிதார் மாதிரின்னு சொல்கிறேன் பாருங்களேன். சுடிதார் தான். மெஹந்தி க்ரீனு ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக எம்ப்ராய்டிங், ஃபுல் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. மேடம்க்கு வந்துட்டு இந்த ஷால் வச்சு ட்ரெஸ் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் அமைஞ்சிருச்சு. நல்லா இருக்குது. போட்டாலும் சூப்பராக இருந்துச்சு. கீழே பேண்ட் வரும், பேண்ட் கூட போட தேவையில்ல போல இருக்குது. ஃபுல்லாக முக்குற அளவுக்கு இருக்குது இந்த ட்ரெஸ். இப்படி தான் இருக்குது. மஷாலா ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேமராவில் பார்க்கும்போது வந்துட்டு இது மாதிரி பிளாக் கலரில் தெரியுது. ஆனால் அது வந்துட்டு க்ரீன் கலர், ஒரு மாதிரி க்ரீன் கலர், நம்ம மருதாணி வைப்போம்ல அந்த கலர் இது. சரி வாங்க அப்படியே கிளம்பிடலாம். கீழே பாப்பா போயிட்டாங்க, நம்மளும் போயிடலாம். இதோட ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு. அவ்வளோதான். அப்படி நம்மளோட என்ன சொல்கிறது, ப என்ன சொல்கிறது, அவங்களோட பட்ஜெட் ஓவர் த்ரீ தௌசண்ட் அவங்களோட அவங்களுக்கு வாங்குறது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இனிமேல் அஃப்ரீன் அத்தாக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கணும், அவ்வளோதான். எங்களோடது முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரே ஒரு சுடிதார் மட்டும் எடுப்பேன், எப்பயும் போல் நைட்டி எடுப்பேன், அவ்வளோதான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு ஈவினிங்க்கு டின்னருக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக தான் ஷாலை சேஞ்ச் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் போகலை. டைம் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நான் போகலை. போயிட்டு வர்றது இந்த வீட்டில் குக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் நான் போகலை. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எப்பயும் போல தான் தண்ணியை க்ளோஸ் பண்ணிட்டேனா, அடுப்பை க்ளோஸ் பண்ணிட்டேனான்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டே இருப்பேன்.
அத்தா கூட திட்டுவாங்க, அதான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேல, அதை எதுக்கு இத்தனை தடவை மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், நம்ம கிளம்பிடலாம். நானும் கிளம்பிட்டேன். இன்னைக்கு நமக்கு ரொம்ப திறக்கிறது கிஃப்ட் கார்ட் பாக்ஸ் வருது. எப்படி மறப்பா? இப்படிதான் முறைக்கணுமா? அம்மாடி ப்ளீஸ் கீழே போய் தருவாங்க. கசமம்மா இன்னும் எல்லாரும் மேட்ர.
அப்படியே கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நோன்பு திறந்துட்டு எங்கிட்டு போகிறது, நம்ம நோன்பு திறந்துக்கு முன்னாடியாவது கொஞ்சம் ஆக்டிவாக இருப்போம். எப்பயும் போல தான் நோன்பு திறந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு மாதிரி ஆயிரும்ல, அதனால் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்துட்டு சும்மா ஜூஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சுட்டு மீன் பொரிச்சு வச்சுருந்தாங்க. அவங்களோட வேலை முடிஞ்சு போச்சு. அம்மாவும் அப்படி தான், நோன்பு திறந்த நோன்பு திறந்ததுக்கு அப்புறமா அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. தொழுதுட்டு அப்படியே படுத்துருவாங்க. அப்புறம் தராவியா தொழுக போயிடுவாங்க. அதான் அம்மாவோட ரொட்டீனாக இருக்கும் மோஸ்ட்லி. அஃப்ரீனத்தா பார்த்தீங்கன்னா சோடாவில் வந்துட்டு லெமனு சர்பத் போட்டு செஞ்சு கொடுப்பேன்ல, அந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னாங்க. ஏன்னா லேட் ஆகும் சம்டைம்ஸ் வந்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் வேலை விட்டு, இதை குடிச்சிக்கிருவேன் கொஞ்சம் டயர்டாக இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அம்மாவோட ஃபேவரட் என்னோடய ஃபேவரட் டீ போட்டு முடிச்சுட்டு வீடையும் பெருக்கி முடிச்சாச்சு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துடுவா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமாஸ் படிச்சலான்னு சொல்லிட்டு நமாஸ் படித்து முடிச்சாச்சு. நோம்பு திறக்கிறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
சில சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க கீழே துணி விரித்து எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அஃப்ரா குட்டிக்கிட்ட அப்படிலாம் எடுத்து வச்சோன்னு வைங்களேன், ஒரு நிமிஷத்தில் கொட்டிடுவாங்க. அம்மா வீடு வேறு குட்டியாக இருக்குமா, பிசு பிசுன்னு ஆயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டு என்ன சொல்கிறது அப்படியே வச்சிடுறது. அஃப்ரீனத்தா வரும்போதே பார்த்தீங்கன்னா பாம்ஷோர்லேருந்து தான் எனக்கு நோம்பு இஃப்தார் பாக்ஸ் இஃப்தார் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்றே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த இஃப்தார் பாக்ஸ் வாங்கி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அதுக்கு காசு செலவு பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்துட்டு மைண்ட் தோணிகிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா அறுநூறுபா கிட்ட வந்துருச்சு. எங்கள் அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, தேவையில்லாமல் இதில் பாதி தான் நீ சாப்பிடுவ, அதுக்கு எதுக்கு நீ வேஸ்ட்டாக ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் ஆசைப்பட்டு சொன்னனால அஃப்ரீனத்தா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதில் என்னென்ன இருந்துச்சுன்னா டேட்ஸு, ஜூஸு, அப்புறமா நிறைய ஐட்டம் இருந்துச்சு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது ஹலீம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு தான் வாங்கினேன். பட் அதோட டேஸ்ட் எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்பயுமே சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும் போல இருக்குது, புதுசாக சாப்பிட்ற நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. எனக்கு பிடிக்கல. நான் அவ்வளோவா நான் சாப்பிடவே இல்லை, சும்மா எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி இருந்தனால அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பிரியாணி, இடியாப்பம் பிரியாணி, அப்புறம் சிக்கனில் ஏதோ கொடுத்துருந்தாங்க. இதில் ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ரேப்புன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்களா, அது வந்துட்டு ஸ்மெல்லே எனக்கு பிடிக்கவே இல்லை. சுத்தமாக யாருமே சாப்பிடல. அதில் கோஸ் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அதில் க்ளோஸ் பண்ணி வச்சனால அதோட ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப ஹெவியாக இருந்தனால யாருமே சாப்பிடல, அது அப்படியே வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நோம்பு கஞ்சி நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. மட்டன் நோம்பு கஞ்சி நம்ம பள்ளியில் வாங்குவோம்ல அந்த மாதிரி இல்லை, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம பள்ளியில் வாங்குற நோம்பு கஞ்சி தான் எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கும்ல. அப்புறம் ரெண்டு பேரிச்சப்பழம் வச்சுருந்தாங்க, ரெண்டு மட்டன் சமோசா வச்சுருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு வச்சு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி பேக் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, நல்லா ஆறி போயிருச்சு அது எல்லாமே. இதுதான் பார்த்தீங்கன்னா மட்டன் ஹலீமா. இது மேலே லெமன் வச்சிருக்காங்களே, அதை தான் புழிஞ்சு சாப்பிட்டாங்க. எனக்கு பிடிக்கல. ஆனால் இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன்ல இந்த ஷவர்மா, அது இதுதான். நான் ஷவர்மா தான் அதுக்கு பேர் வச்சுருந்தேன். என்ன சொல்கிறது, ஷவர்மா லேயர் கூட கொஞ்சம் என்ன சொல்கிறது மெலிசாக இருக்கும். ஆனால் இது நல்லா திக்காக ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் அது யாருமே சாப்பிடல. இடியாப்பம் நல்லா இருந்துச்சு. இடியாப்பம் பிரியாணின்னு சொல்லி எனக்கு கொடுத்துருந்தாங்க, அதுவுமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒரு லெக் பீஸ் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அது தொட்டுக்கிறதுக்கு ரைத்தா, மைனஸ் அதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அஃப்ரா குட்டி வந்துட்டு அதெல்லாம் எடுத்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாங்கினதுக்கப்புறமும் நமக்கு தோணும்ல, காசை வேஸ்ட் பண்ணிட்டோமோ, பேசாமல் நம்ம வீட்லேயே செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு தோணும்ல. அந்த மாதிரி மைண்ட் செட் தான் மோஸ்ட்லி எனக்கு இருக்குமே. அது என்னன்னு தெரியலை, அப்படியே பழகி போச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நான் கேட்டதுக்காக அஃப்ரீனத்தா வந்துட்டு வாங்கி கொடுத்தாங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் மறந்து போயிட்டு அதில் ரெண்டு குலோப் ஜாமுன் இருந்துச்சு, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு சிறப்பாக நம்ம நோன்பை திறந்துட்டு வந்தாச்சு, அல்ஹம்துலில்லா. அவ்வளோதான். வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்புறம் காடை முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதுலேயே அப்படியே ஒரு மாதிரி பெரட்டினாப்பில் வச்சலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி செய்யும்போது சாம்பாருக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஏன்னா மூட்டையை வந்துட்டு வெறுமனே அவிச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொரிக்கடலை ரொம்ப ஃபேவரெட்டு. என்கிட்ட போட்டு கேட்டுட்டு இருந்தேன், அம்மா போட்டு தாங்க போட்டு தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நம்ம வேலை செய்யணும்ல, அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். அவங்க வீட்டில் அதிகமான என்ன சொல்கிறது மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தக்காளி வெங்காயம் அதிகப்படுத்திக்கிடலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு மூணு பேர் தானே, அஃப்ரா குட்டியை லிஸ்ட்டில் சேர்க்கறது இல்லை. ஏன்னா அஃப்ரா குட்டி எனக்கு என்ன சொல்கிறது அந்த கிரேவிலாம் சாப்பிட மாட்டா. இல்லை கொஞ்சமாக சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா முட்டையை போட்டு மிக்ஸ் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வதக்கி விட்டுட்டேன். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுல, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியில் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது சாம்பாருக்கும் இதோட காம்பினேஷனுமே செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ரெண்டு குட்டீஸ்க்கும் சாப்பாடு கொடுத்துட்டேன். அஃப்ரீனம்மா வந்துட்டு அந்த பிரியாணியே சாப்பிட்டுக்கிட்டாங்க. நானும் அஃப்ரீனம்மாவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அஃப்ரா குட்டியை வந்துட்டு தூங்க வைக்க சொன்னேன். ஏன்னா நான் நமாஸ் படிக்கணுமா, அதனால தூங்க வைக்க சொன்னேன். இவ பாருங்கம்மா ஒரு வழி பண்ணுறாம்மா என்னையன்னு சொல்லிட்டு அவ சொல்லிக்கிட்டு இருந்தா. எப்போ பாரு அவங்க அக்காவை வந்துட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான். ஏன்னா அவள் எது சொன்னாலும் கேட்பாளா, அதனால அவளை போட்டு பாடா படுத்துவா நம்ம அஃப்ரா குட்டி. ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துக்கோமா, நான் தொழுதுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தொழுதுட்டு வந்துட்டேன். நாங்கள் தொழுகு வரதுக்குள்ள மேடம் தொட்டிலேருந்து இறங்கி வந்து இந்த மாதிரி எப்பயுமே படுத்துக்கிடுவாங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா நான் நமாஸ் படிக்கிறது அஃப்ரா குட்டியை வச்சுக்கிட்டு. அவங்க இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்றது ஃப்ரீயாக படிக்கலாம். இல்லைன்னா இப்படி தான் எப்பயுமே நல்லா பாய் விரிச்ச மாதிரி தலைவாணி எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு மேடம் படுத்துக்கிடுவாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிளான விலாகோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.